கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க திருப்பூர் விஜய் சேனல்.
ஏன்னா இன்றைக்கி வீட்டில் புது குக்கர்லாம் இருக்கிற மாதிரி தெரியுது.
புது குக்கராக பழைய குக்கர் தான் இன்றைக்கி புது குக்கராக மாறி இருக்குது.
ஏன்?
என்னென்னா இந்த குக்கரோட கைப்பிடி இப்போ நம்ம ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி தான் பட்டர்ஃப்ளை குக்கர் வாங்கினோம்.
ம்.
அதோட கைப்பிடி எந்த மிஸ்டேக் இல்லை, நல்லா தான் சமைச்சிட்டு இருந்தேன். இந்த நெட்டோட கழுவல, எதுவுமே எதுவும் ஆகலை, கீழே போடல. ஆனால் பாத்திரம் கழுவும் போது இந்த இதுலேருந்து அப்படியே கழண்டுருச்சு. இந்த நெட்லாம் கூட லூஸ் ஆக கிடையாது. ஆனால் இந்த கைப்பிடி மட்டும் இங்கே வந்து சால்ட்ரிங் ஏதோ அந்த மேனுஃபேக்சர்லேயே அதை ஒட்ட வச்சுருக்குறாங்க, அது மாதிரி இதாயிருச்சு, அப்படியே கழண்டுருச்சு. வேறு எதுவுமே ஆகலை, கீழே கூட விழுகலை. பாத்திரம் இப்படி கழுவும் போது அப்படியே கழண்டு இந்த இடத்துல இருந்து அப்படியே வந்துருச்சு கழண்டு.
அதனால்
அதனால இந்த கைப்பிடியை மாட்டி தருவாங்க அப்படின்னு நினச்சி கடையில் கொண்டு போய் கொடுக்கலான்னு சொல்லி ஹெல்ப்லைனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டோம். அவங்க வந்து நான் திருப்பூரில் திருப்பூர் மா அப்படின்னு சொன்னாட்டி நம்ம மாவட்டத்தில் எங்கே இருக்குது இந்த பட்டர்ஃப்ளை ஷாப்புன்னு சொல்லி அங்கே போ சர்வீஸ் சென்டருக்கு போக சொல்லி ஃபோன் நம்பர் கொடுத்தாங்க. அப்புறம் அங்கே போனோடனே அவங்க நாங்கள் முதல்ல வந்து இதை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டோம், இந்த கேஸ்கெட்டு இந்த இது வெயிட் மட்டும் கொண்டு போனோம். அப்புறம் அவங்க வந்து ஃபுல்லாக எடுத்துகிட்டு வாங்க, இந்த இதை மட்டும் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இன்னொரு தடவை போனோம், செகண்ட் டைமு ஃபுல் குக்கரையும் எடுத்துகிட்டு. அப்புறம் இங்கே காமிங்க, இந்த இடத்துல மட்டும் கழண்டுருச்சு. இங்கே வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க, இந்த பிளாஸ்டிக் கைப்பிடியுமே இதுவுமே இங்கே அப்படியே ஜாயின் பண்ணியிருக்காங்க. இந்த நெட்டு எதுவுமே கழண்டு கிடையாது, அப்படியே கழண்டுருச்சு. எங்கே வேறு எந்த மிஸ்டேக் இல்லை, கேஸ்கட் மிஸ்டேக் இல்லை, வெயிட் மிஸ்டேக் இல்லை. அப்புறம் அவங்க பார்த்துட்டு இது வந்து மேனுஃபேக்சர்லேயே மிஸ்டேக்குங்க, அதனால் நீங்கள் ஃபுல் குக்கரே எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுனால கொண்டு போய் அவங்ககிட்டே கொடுத்துட்டோம்.
இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் கஸ்டமர் கேருக்கு நீங்கள் திருப்பூர்லேருந்து நீங்கள் வந்து கஸ்டமர் கேருக்கு கூப்பிட்டீங்க.
கொடுத்ததுக்கப்புறம் ஆமாம், கஸ்டமர் அங்கே அந்த ஷாப்பில் இருந்துகிட்டே கஸ்டமர் கேருக்கு ஃபோன் ம்
இல்லை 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 ஃபஸ்ட்டு நம்ம கம்ப்ளைண்ட் ஆனோடனே நாம் என்ன பண்ணோம்?
கம்ப்ளைண்ட் ஆனோடனையும் கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணோம்.
ரைட்டு
ஃபோன் பண்ணி அவங்க திருப்பூரில் இந்த சர்வீஸ் சென்டர் எங்கே இருக்கோ அந்த ஃபோன் நம்பர் கொடுத்தாங்க.
ரைட்.
அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னோம்.
ம்.
அப்புறம் அவங்க நேரில் வர சொன்னாங்க. சொன்னோடனே நாங்கள் இந்த மூடி வெயிட்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு போனோம், கேஸ்கெட்லாம்.
ம்.
அப்புறம் அவங்க அதை வாங்கி பார்த்துட்டு சரி முழு குக்கரையும் கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க. முழுசாக எடுத்துகிட்டு போனோம். அப்போ பார்த்துட்டு இது மேனுஃபேக்சர் மிஸ்டேக்குங்க, வெல்டெல்லாம் அடிச்செல்லாம் தர முடியாது, நீங்கள் புது குக்கரே வாங்கிக்கோங்க, எந்த கடையில் வாங்கினீங்களோ அங்கேயே கொண்டு போய் ரிட்டர்ன் பண்ணிங்கன்னா புது குக்கர் கிடைக்கும் அப்படின்னு.
ம்.
சரி அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னப்போ அவங்க ஒரு ஹெல்ப்லைன் ஃபோன் நம்பர் கொடுத்து அவங்க அங்கே அந்த சர்வீஸ் சென்டரில் நின்றுட்டு ஒரு நம்பர் கொடுத்தாங்க. அங்கே நாங்கள் ஃபோன் பண்ணோம். ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இதெல்லாம் சொன்னோன்னே அவங்க அவங்கக்கிட்ட விசாரித்தாங்க, இதெல்லாம் செக் பண்ணிங்களா, அதெல்லாம் உண்மையா அப்படின்னு. அவங்க ஆ வேரண்டி கார்டு, அந்த பில்லு, எந்த கடையில் வாங்கணுமோ அந்த பில்லு, அந்த அட்டைப்பொட்டியும் இருந்திருக்கணுமாமா.
இதில் வேரண்டி கார்டெல்லாம் கொண்டு போனீங்களா?
நாங்கள் அதை தூக்கி போட்டோம். குக்கர் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆச்சு, அதனால் தூக்கி போட்டோம். அதனால் பில்லுமே வேரண்டி கார்டு கொண்டு போனோம். அது வந்து ஃபைவ் இயர்ஸ் வேரண்டி. இப்போ வந்து ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆயிடுச்சு.
அப்புறம் அந்த அதெல்லாம் எடுத்துகிட்டு அந்த வாங்கின கடைக்கு நேற்று தான், நேற்று காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் தான் கொடுத்துட்டு வந்தோம் எல்லாத்தையும். ஒரு லெட்டரும் எழுதி தர சொன்னாங்க, எல்லாம் கொடுத்துட்டு வந்தோம். அப்புறம் உங்களை கூப்பிடுவோன்னு சொன்னாங்க. இன்றைக்கி காலையிலே கூப்பிட்டாங்க அவங்க.
இது இல்லை, கஸ்டமர் கேர் சர்வீஸ்லேருந்து கூப்பிட்டு சொல்லி நாம் அங்கே போயிட்டோம்.
ம்
குக்கர் கொண்டு போயிட்டோன்னா குக்கரில் கொஞ்சம் தான் கொண்டு போனோம். பாதிக்கப்பட்ட மூடி மட்டும் தான் எடுத்துகிட்டு போனோம்.
அதான் சொன்னேன்ல, வெறும் மூடி மட்டும் ஃபஸ்ட் எடுத்துகிட்டு போனால் முழுசாக கொண்டு வர சொன்னாங்க. இப்போ தான் ரெண்டு தடவை சொன்னேன்.
ஆமாங்க.
ஆ ம்
இப்போ நாம் என்ன சொல்கிறோன்னா, இது போன்ற பாதிக்கப்பட்டவங்க கம்ப்ளைண்ட்டுன்னா
ஆ போகும்போது ஃபுல்லாக கொண்டு போயிருங்க.
ஆ
நான் எங்களை மாதிரி ரெண்டு இப்போ ரெண்டு தடவை நடக்க வேண்டியதாக போயிடும்.
இப்போ நம்மளுக்கு வந்து சர்வீஸ் சென்டர் பக்கத்தில் இருந்தது.
ஃபஸ்ட்டு ஒருக்கா. ஆமாம், அதனால பிரச்சனை இல்லை. தூரமாக இருந்துச்சுன்னா அப்புறம் மூ மூடி ஒருக்கா கொண்டு போயிட்டு அப்புறம் முழுசாக ஒரு நடம் மிச்சமாகுது. அதனால் போகும்போது மிஸ்டேக்னால் முழுசாக கொண்டு போயிருங்க.
அதை தான் நான் கேட்குறேன்.
அப்புறம் நேற்று தான் கம்ப்ளைண்ட்டு எடுத்துக்கிட்டாங்க. உங்கள் கம்ப்ளைண்ட் பதிவாயிடுச்சு, உங்களுக்கு நாங்கள் கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நேற்று வெள்ளிக்கிழமை காலையில் பதினொரு மணிக்கு கொடுத்துட்டு வந்தோம். இன்றைக்கி காலையில் கூப்பிட்டாங்க. உங்களுக்கு உங்களுக்கு வந்து சேங்ஷன் பண்ணிட்டோம், நீங்கள் வாங்கின கடையிலே கொடுத்துட்டு புது குக்கர் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அதே மாதிரி இன்றைக்கி போனோம். போனே ரெண்டு நிமிஷத்தில் கொடுத்துட்டாங்க. வாரண்டி கார்டு, பில்லு எல்லாம் கரெக்டாக கொண்டு போயிட்டோம். முழு பார்ட்டு எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுத்துட்டோம். போய் ரெண்டு நிமிஷத்துலேயே அவங்க எல்லாம் கொடுத்துட்டாங்க. இப்போ என்னென்னா இது புது குக்கராக தந்துட்டாங்க. பழைய குக்கரு அவங்க வாங்கி எடுத்துக்கிட்டாங்க.
ம்.
அப்புறம் இது இப்போ அஞ்சு வருஷம் வேரண்டியா பட்டர்ஃப்ளைக்கு. இப்போ நம்ம ஒன்றரை வருஷம் முதலே ஒரு குக்கர் வாங்கி யூஸ் பண்ணிட்டோமா, அதுக்கு பதிலாக தான் இதை தந்திருக்காங்க. அதனால இப்போ நம்ம அன்றைக்கி எப்போ ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினோமோ அந்த டேட்டை போட்டு இப்போ இதுக்கு வந்து இனி மூன்றரை வருஷம்தான் வேரண்டி இருக்குது. மூன்றரை வருஷத்துக்கு ஏதாவது மிஸ்டேக்னால் நம்ம அவங்கக்கிட்ட கேட்டுக்கலாம். இது வந்து இப்போ புது மாடலாமா, இப்போ மறுபடியும் கூட விலை அதிகமாக இருக்குமாமா. நம்ம ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினதை விட இப்போ விலை எச்சா இருக்குது.
இது கையில் என்ன
செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரடுன்ட்டு இந்த வெயிட் வருங்க வேறு மாதிரி இருக்குது. போன தடவை இந்த மாதிரி மோல்டு மாதிரி இல்லை, நிறையா பேர் பார்த்துருப்பீங்க. எனக்கு இது புதுசாக இருக்குது. நான் ஆமாம் ஆமாம் எனக்கு வந்து இது இந்த மாதிரி நான் பார்த்ததில்ல, இது புதுசாக இருக்குது.
நம்ம வீட்டில் வந்து பழசே பழைய டைப் இருந்தது. இப்போ ஓகே,
இந்த வெயிட் இங்கே பாருங்க, ஃபுல்லாக பட்டர்ஃப்ளை ப்ளூ லைன் அதே தான், எல்லாம் குவா குவான்டிட்டி எல்லாம் அதே தான்.
சேம் தான். மூடி எடுங்க. ம்.
கேஸ்கட்டு எல்லாமே புதுசு.
ஓகே, எல்லாமே புதுசு. இப்போது
இப்போ என்னென்னா போன வருஷம் ஒரு புது குக்கர் தீபாவளி அப்போ, இப்போ தை நோம்பிக்கு புது குக்கர்.
ரெண்டு ஒரு வருஷம்
ஆனால் ஒரே குக்கர் விலை தான், வருஷம் வருஷம் புது குக்கராக மாறிடுச்சு.
கம்ப்ளைண்ட் ஆனால் வாரண்டி உண்டு.
ஆமாம், வாரண்டி உண்டு. பரவாயில்ல. நான் கூட இப்படி ஆயிடுச்சே, ஒன்று ஒரு வருஷம் கூட நான் ஒரு வருஷம் தான் நல்லா யூஸ் பண்ணியிருப்பேன். அதுக்குள்ளே இப்படி கழண்டுருச்சேன்ட்டு எனக்கு இதெல்லாம் ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் கவலையாக இருந்தது. இப்போ எனக்கு புது குக்கரே தரேன்னு நேற்று சொன்னாங்க. அப்போ எனக்கு நம்பிக்கையே இல்லை. அப்புறம் நீ போனோடனே டக்குன்னு பில்லு அந்த லெட்டர்லாம் கொடுத்தோன்னே அவங்க ஒன்றுமே சொல்ல, அவங்க அங்கேருந்து அவங்க சொல்லிட்டாங்க, டக்குன்னு கையில் கொடுத்துட்டாங்க.
சரி, இதனால் நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா, பட்டர்ஃப்ளை வாரண்டி கார்டும் பில்லும் எத்தனை வருஷம் ஆனாலும் பாதுகாப்பாக வைங்க.
ஆமாம், பட்டர்ஃப்ளைன்னு இல்லை, எந்த பொருள், ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, குக்கரு, எது ஹோம் அப்ளைன்ஸு எந்த இது வாங்கினாலும் இதுன்னு இல்லை, பொதுவாக வீட்டுக்கு நாம் என்ன வாங்கினாலும் அந்த பில்லு வேரண்டி கார்டெல்லாம் நம்ம பத்திரமா வச்சுருந்தோம்னா இந்த மாதிரி மிஸ்டேக் ஆகிறதில்ல. ஆச்சுன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி அதுக்கான இது கிடைக்குது. இன்னும் மூன்றரை வருஷம் இருக்குதுல்ல,
இதே நீங்கள் ஆன்லைனில் வாங்கியிருந்தால் விட தெரியுமா?
அது தெரியல, நமக்கு தெரியாதுல்ல.
அது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ நேரில் வாங்கினங்காட்டி,
கேள்விக்குறி இல்லை, நாம் நமக்கு அனுபவம் இல்லை. அது நம்ம வாங்கி ரிட்டர்ன் கொடுத்துருந்தா தான் நம்ம சொல்ல முடியும். தெரியல என்னென்னு.
இப்போ நம்ம கடையில் வாங்கினங்காட்டி கொண்டு போய் கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டோம்.
நான் ஆமாம், கடையில் வாங்கினோம். Service centre phone number க கஸ்டமர் கேர் கூப்பிட்டோம். அவங்க சர்வீஸ் சென்டருக்கு நம்பர் கொடுத்தாங்க. நாங்கள் சர்வீஸ் சென்டருக்கு போனோம். அவங்க வந்து நம்ம வாங்கின கடைக்கே சொல்லி ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி வச்சுட்டாங்க. எனக்கு ஹாப்பி. புது குக்கர், போன தைனோமிக்கும் புது குக்கரு.
ஓகே, அப்போ ப
இதில் வெண்பொங்கல் வச்சேன், பா பானையில் சக்கரை பொங்கல் வச்சு இதில் வெண்பொங்கல். இந்த வருஷமும் புது குக்கர் கிடச்சிச்சு. அது ஒரு ஹாப்பி.
ஓகே, நீங்கள் ஹாப்பியாக இருக்கிறீங்க.
ஹாப்பி புது குக்கர் கிடச்சா ஹாப்பியெல்லாம் இருப்பாங்க.
ஓகே, சரி. இப்போ பட்டர்ஃப்ளை பொறுத்தளவுக்கு வேரண்டி உண்டு.
ம்
எங்களுடைய அனுபவத்தில் நாங்கள் வாங்கியாச்சு.
ஆனால் நம்ம முறையாக அது எல்லாத்தையும் தொலைக்காமல், நான் வந்து அட்டைப்பெட்டி தூக்கி போட்டேன். அது மாதிரி போடாதீங்க. வேரண்டி முடிவு வரைக்கும் அந்த கா கார்ட்போர்டு அட்டை இருக்கும்ல, அதெல்லாம் வச்சுக்கோங்க. இப்போ அதனால் அவங்க இன்னைக்கு தரல.
ஆனால் அது வந்து ஆனால் அது நெசசரி கிடையாது. அவங்க ஒரு வருஷம் ஆனதுக்கப்புறம் அதை வச்சுருக்கோன்னு இல்லை, பாதுகாப்பாக வச்சு ஏதோ ஒரு பொருளை போட்டு வச்சுருந்தா ரைட், ஓகே.
ஆமாம். ம் ஆனால் அவங்க கேட்டாங்க, அந்த பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்தீங்களான்னு கேட்டாங்க.
மற்றபடி இப்போது
இல்லைன்னு சொன்னோம். அதனால் அவங்க இன்றைக்கி வந்து இந்த கேரி பேக்கில் தான் போட்டு வந்தாங்க.
ஓகே
இந்த குக்கர் இருந்த அட்டை பாக்ஸை நம்ம கொடுத்த பழைய குக்கரை அந்த அட்டை பாக்ஸில் போட்டு வச்சுட்டாங்க.
ஓகே right,
ரிட்டன் கொடுக்கறக்கு கம்பெனிக்கு ரிட்டன் கொடுத்துருவாங்களாமா அதையே.
வெரி குட். இப்போ நீங்கள் வந்து திருப்பூர் விஜய்
இது வந்து நீங்கள் யாராவது போய் இந்த சால்ட்ரிங் கொடுத்தா ஒட்டிக்குன்னு சொல்லி ட்ரை பண்ணால் ஒட்டாதாமா.
எங்கே அதை போய் பண்ணிடாதீங்க, எங்கேயும் போய் பண்ண வேண்டாம்.
ஒட்டுனாலும் அது ஒ மறுபடியும் வந்து ஒரு தடவை சாப்பாடு வச்சுட்டு கழுவுனீங்கன்னா தண்ணி பட்டுச்சுன்னா கழண்டு வந்துடும். அது செலவு பண்ணுறது வேஸ்ட்டு.
அதனால் அதனால் இது மாதிரி கழன்றுச்சு அப்படின்னா கம்பல்சரி நீங்கள் வேரண்டிக்கு போயிருங்க.
ம் ஆமாம், நாங்கள் அப்படி தான் நினச்சோம். நாமளே வெல்டு அடிச்சுக்கலாம், நாம ஒர்க் ஷாப்காரங்க தானே, வெல்டு அடித்து யூஸ் பண்ணலான்னு தான் நான் சொன்னேன். அங்கே வேரண்டி இருக்குல்ல, சரி இரு கடையிலே கேட்கலான்னு சொல்லி இப்போ கேட்டங்காட்டி நல்லதாக போச்சு.
ஓகே, இப்போ நீங்கள் திருப்தியாக இருக்கிறீங்க.
ஆ ஹாப்பி ஹாப்பி
புது குக்கர் வந்தாச்சு, தை பொங்கலுக்கு கலக்க போகிறீங்க.
ஆமாம், thank you, bye.
நன்றி. Okay.
கையடக்க கைபேசியில் உங்களை மகிழ்விக்க திருப்பூர் விஜய் சேனல்.